கத்தினா குட் ஆஃப்டர்நூன். சாப்பிடல, சாப்பிடணும்ண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் டன், thank you அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? வேலை ஒர்க்கெலாம் எப்படி போகுது? நான் தான் பயப்படாது. நான் பயப்படல. அது அண்ணி போட்டு ஹார்ட் போட்டதுமே நினச்சிட்டேன். அவங்க அண்ணா வந்தால் தங்கச்சி இல்லை ஹாய் சிஸ்டர்னு வருவாங்க. பிஸ்னஸ் லைனில் இருக்கேன் தங்கச்சி. ஓகே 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 அண்ணா. ப்ரோக்ராமிங்லாம் எப்படி போகுதுன்னு கேட்டேன் அண்ணா. லைவ்ல இருக்க சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? உஷா சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க கார்த்தினா. கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நான் தான் ஃபஸ்ட் லைக்கு. Thank you Thangam. Baby baby to. இந்த பாட்டு சவுண்டு கேட்குதா சொல்லுமா? இதை வச்சுட்டு உட்காந்துருக்கு பக்கத்தில் தம்பி. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கமெண்ட் போடலன்னு பரவாயில்ல, லைக்கு போடுங்க. கமெண்ட் போட கை வலிக்கும், கஷ்டமாக இருக்கும். ஏன் சிரமப்பட்டு கமெண்ட் போட்டுட்டு லைவ் டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க முத்துக்குமார் தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிடணும், பசிக்குது. சாப்பிட விடல தங்கம் சின்ன குட்டி. அப்படியே காது அப்படியே பண்ணணுமா? அப்படியே பண்ணால் அவருக்கு தூக்கமாக வரும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இந்த பக்கம் வா, இங்கே மேலே வா, அப்படி பறிச்சுக்கோ, இங்கே பறிச்சுக்கோ. அங்கே பறிச்சுக்கோ. அப்படியே பறிச்சுக்கோ, அப்படியே பறிச்சுக்கோ. ம். பல்வலியா? பல்வலியா அப்படின்னா பல்லே பிடுங்கிட்டேன். இருந்தாலும் அதனால் ஐடியா மாற்ற மாட்டேன். ஓ சரி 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 சரி. அதனால் என்ன, ரெண்டுத்துலேயும் லைக் போட்டு விடு. யமன் சாதமா? ஐயோ பரவாயில்ல, யமனையே சாப்பிட்றீங்களா நீங்கள்? எஸ்மி குட்டி. எஸ்மி குட்டி வணக்கம். சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க கார்த்தினா. லைவில் இருக்க சொந்தங்கள் அனைவரும் ப்ளீஸ் லைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. நெல்லி எங்கே சாப்பிட்டேன்? பாட்டு சவுண்டு லைட்டாக கேட்குதா? இவரு தான் அப்படியே வச்சுட்டு குறைக்க மாட்டுறாரு தலைவர். தூக்கம் வருது போல இருக்கு. ஏ இப்படி காது கொஞ்சம் நேரம் பண்ணால் தூங்கிடும். ஹாய் உஷா, சாப்பிட்டாச்சு கேட்குறாங்க முத்துக்குமார் தம்பி. ஹாய் கார்த்திக் ப்ரோ, சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. உஷாமா வாங்க. ராஜ்மோகன் அண்ணா எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. கடனாக தான் இருக்குது ராஜ்மோகன் அண்ணா, கொஞ்சம் கொடுங்க.
கார்த்தி நண்பா சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க முத்துக்குமார் தம்பி. மதிய வணக்கம் மஞ்சு விரட்டு கதிரன், எப்படி இருக்கீங்க? லைக்கை வச்சு சப்போர்ட் பண்ணிட்டேன். பின்னிட்டீங்களா? சரி சரி. அண்ணிய புடலங்காய் கூட்டு உருளைக்கிழங்கு சூப்பர், நல்ல சமையல் தான். சாம்பார் வச்சேன், முள்ளங்கி சாம்பாரும் ஒரு பாவக்காய் பொரியல், சொரைக்காய் கூட்டு இப்படி வச்சேன். அண்ணா ராஜமோகன் அண்ணா எடுத்து விடுங்க, நீங்கள் சாப்பிட்ட மெனுவை. எல்லாம் சமைச்சு சாப்பிட்டீங்களா? என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட்டீங்களா? சாம்பார், முள்ளங்கி சாம்பார், சொரக்காய் அவியல், பாவக்காய் பொரியல். அண்ணி அழகா இருக்கீங்க. ஆமாம், நீ தான் வச்சுக்கணும் உங்கள் அண்ணியை. ஐயா அண்ணியும் இப்போ தான் உங்கள் ரீல்ஸ் பார்த்தேன், அதை பார்த்து ஒரு ரீல்ஸ் எடுத்து விட்டேன். நீங்கள் குட்டி அண்ணி எனக்கு ஸ்பேனர் கொடுக்கணும், நானும் உன்னை ஸ்பேனர் கொடுக்குறேன். இந்த டீலிங்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வேணும்னு கேளுங்க. நீ எனக்கு பண்ணு நான் உனக்கு பண்ணுறேன்னா எனக்கு பிடிக்காது. நான் தரேன். போட்டுவிட்டேன், நீ போட்டுவிட்டேன். வாங்க, சாப்பிட்டீங்களா? நீ கடைக்கு போனீங்களா? மழை பெய்யுதே, கடை போட்டிங்களா இல்லையா? வீட்டில் தான் இருக்கீங்களா? கொழுந்தியா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கண்ணா. சாப்பிட்ணும். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? சூர்யா சிஸ்டர், நீங்கள் என்ன சமைச்சீங்க? சாப்பிட்டீங்க? அண்ணா சாப்பிட்டாங்களா? பாவம், காலையில் உங்களை நான் சாப்பிட விடாமல் பண்ணிட்டேன். லைஃப் ஷட் மச்சி. கும்பரசாமி, கும்பரசாமி எப்படி இருக்கீங்க கும்பரசாமி? நன்றாக இருக்கு. சிரிப்பழகி அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆமாம், சிரிப்பழகி தான் சிரிச்சு சிரிச்சு பல்ல பிடுங்க வச்சுட்டாங்க. சாப்பிடணும் சாப்பிடணும். நான் வெறும் சாம்பார் ஒரு முட்டை, நம்ப முடியலையே. ராஜ்மோகன் அண்ணா ஒரு முட்டையா?